நாம வாழ்ற இந்த உலகத்துல ஒரு குறிப்பிட்ட நகரத்துல பார்த்தீங்கன்னா தினமும் தினமுங்க டெய்லியும் அங்க மழை வரும். டெய்லியும் மழை வருது முக்கியம் இல்லை, டெய்லியும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே தான் மழை வரும். இது கன்ஃபார்ம். ஸோ இந்த உலகத்திலேயே அதிகமாக மழை பொழிவு ஏற்படக்கூடிய நகரத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. அந்த நகரம் எங்கே இருக்குது, அந்த நகரத்தில் எவ்வளவு மழை பெய்யுது, அந்த நகரம் எங்கே இருக்குன்ற தகவலை உடனடியாக தெரிஞ்சுப்போம். நாம் முடிஞ்சால் அங்கே குடியேறிடுவோம். ஏன்னா காட்டுற வெயில் அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஸோ நம்ம வாழ்கிற இந்த இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பொழியக்கூடிய இடம் அது எல்லாமே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிரபுஞ்சி அப்படின்றது ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் இங்கே வந்து அளவுக்கு அதிகமாக மழை பொழியக்கூடிய இடம். ஆனால் இந்த நாட்டில் வருஷம் 365 நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மழை வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்புறம் இது பயங்கர அதிசயமாக இருக்குது. இந்த விஷயம் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் தானா, அந்த நேரத்தில் கண்டிப்பாக அந்த நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக மழை வந்துருமா. ஸோ அதுக்கு முன்னாடி மழை கண்டிப்பாக வராதான். ஆனால் டெய்லியும் அந்த நேரத்துக்கு அப்புறம் மழை தான் அங்கே. ஸோ இப்படிதான் அங்கே வந்து வாழ்க்கை முறை போயிட்டு இருக்கு. இது எங்க சீக்கிரம் சொல்ல அந்த விஷயத்தை, அதை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி சொல்லிடுறேன். ஓகே ரைட், நம்ம போகலாம். ஸோ பிரேசில்ல இருக்கக்கூடிய பிளேம் அப்படின்ற நகரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பரபரப்பான துறைமுகம். ஸோ இந்த துறைமுகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பிரேசில் வந்து நிறைய துறைமுகங்கள் இருக்கு. அதுல இந்த பிளேம் அப்படின்னு சொல்ற இந்த நகரத்துல இருக்கிற துறைமுக பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியா மணி 2 மணி ஆயிடக்கூடாதுங்க. 2 மணி ஆனாலே எல்லாரும் கொடை தூக்குவாங்க. ஸோ கடை ஏறக்கட்டு என்னென்ன மழைக்கு என்னென்ன மழை வருதுன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், அந்த விஷயத்துல அவங்க பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சரியா 2 மணி ஆயிடுச்சுன்னா, பகல் 2 மணி தாண்டிடுச்சுனாலே அங்க மழை பொழிவு ஸ்டார்ட் ஆயிடுமா. அங்க முக்கியமான ஒரு பிரச்சனை சொல்றாங்க. என்ன பிரச்சனை, என்னடா வேற என்ன பிரச்சனை இருக்குதாங்கன்னு பாருங்க, இல்லவே இல்லை. ஸோ இது மாதிரி தண்ணி டெய்லி மழை பெய்யறதுனால அங்க கால்வாயெல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணி வந்து ரொம்ப இந்த நவீன காலகட்டத்தில் நிறைய வந்து பில்டிங்ஸு அந்த அவங்களுடைய வாழ்க்கை சூழல் முன்ன ஃப்ரீயாக இருந்திருக்கும். ரொம்ப டெவலப்டாக ஆகும்போது அவங்களுக்கு வந்து தண்ணி போகிறதுக்கு பிரச்சனையாங்க. நம்மளாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம், வெயில் வாட்டி எடுக்குது நம்மள. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 365 நாளுங்க. ஸோ அப்போ அங்கே வெயிலே வெப்பம் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த மேட்டரே கிடையாது போல. ஸோ எப்பவுமே டெய்லியுமே அங்கே மழை பெய்யும். ஸோ சில்லுன்னு தான் இருக்கும் அந்த ஏரியா, ஒரு பிரச்சனையும் கிடையாது போல. ஸோ அங்கே வந்து பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி போகக்கூடிய வழிகள் தான் பிரச்சனை, அடைப்பு ஏற்பட்டுருமோ அடிக்கடி. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே அதிக மழைக்காடுகள் இருக்கிற நகரமாகவும் பார்த்தீங்கன்னா பிளேம் இருக்கு. ஸோ பிளேம்ல நிறைய மழைக்காடுகள் இருக்கு. அதான் மிக 2 மணிக்கு மேலே மழை ஸ்டார்ட் ஆகிடும்னா பார்த்துங்களேன், அந்த எப்பவுமே சதுப்பு நிலங்களாக தான் இருக்கும், சதுப்பு நில காடுகளாக தான் இருக்கும்.
ஈரமாக இருக்கும், தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குங்க. எப்பவுமே நைட்டு ஃபுல்லாக மழை, 2 மணி ஸ்டார்ட் ஆகி மழை பெய்யும். ஸோ பொழுது நைட் ஆகிடும். நைட் ஆனதுக்கப்புறம் ஈரமாக தான் இருக்கும். ஸோ காலையில் பொழுது வெடிச்சு சூரியன் வருதுன்னா கொஞ்ச நேரம் தான், 2 மணிக்கு மேலே மறுபடியும் மழை ஸ்டார்ட் இல்லை. ஸோ ஈரப்பதமாகவே தான் இருக்கும். மழை காடுகளும் அங்கே தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா சரி, ஒரு குறிப்பிட்ட பகுதி ரொம்ப கூலிங்காக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட பகுதி ரொம்ப வெப்பமாக இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில காலகட்டங்களில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயம் வெப்பமான பகுதின்னு சொல்லுவாங்க. அது மே மாதம், சித்திரை மாதம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ வெயில் காலம், குளிர்காலம், பனிக்காலம் இப்படின்னு அப்படியே நம்ம ஒரு காலநிலை மாற்றம்னு ஒன்று இருக்கும்ல. ஆனால் இந்த பிளேம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அது இல்லை. ஸோ 365 நாள் அங்கே மழை பெய்யுதுன்னா வேற எந்த மாற்றம் வரும்? அங்கே எந்த மாற்றமும் வராது. ஸோ இந்த நம்ம உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக மழை பொழியக்கூடிய இடம், 365 நாளும் மழை தான் வந்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு அதிசயமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பிரேசில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள்ல ஒன்றான பிளேம் நகரம் தான். இந்த பிளேம் நகரம் தான் இந்த உலகத்திலேயே 365 நாளும் மழை பொழியக்கூடிய நகரம். கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், அதிர்ச்சியாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க இந்த உலகத்திலேயே அதிகமான நாட்கள் மழையை பெய்யக்கூடிய இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி ஒரு நாட்டை போய் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அருமையான தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.